அனைவருக்கும் வணக்கம். இந்த நள்ளிரவு தாண்டிய வேளையில் நேரலை செய்தியினூடாக ஒரு சில நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திக்கிறேன். காரணம், சிரியாவில் இப்பொழுது இடம்பெற்ற ஒரு அரகலய, சிரியாவின் அரகலய மக்கள் போராட்டம். இந்த மக்கள் போராட்ட கிளர்ச்சி மூலமாக நீண்ட காலமாக ஆட்சியில் இருந்த சர்வாதிகார ஜனாதிபதியான பஷீர் அல் சாதாத் Al Assad இப்பொழுது பதவி விலக்கப்பட்டிருக்கிறார். அவர் பதவி விலகி நாட்டை விட்டு தப்பி ஓடியிருந்தார் என்று செய்திகள் வெளியாகி இருந்தன. பஷீர் அல் அசாதை பொறுத்தவரையில் அவருக்கு உள்நாட்டு யுத்தத்திலே மிக பெரும் ஆதரவு சக்தியாக இருந்த ரஷ்யா இப்பொழுது அவருக்கு அடைக்கலம் கொடுத்திருப்பதாக பிந்திய செய்தி ஒன்று தெரிவிக்கிறது. இந்த செய்தியை பற்றியும் சிரியாவில் இடம்பெற்று வந்த இந்த மக்கள் கிளர்ச்சி போராட்டம் திடீரென்று கொந்தளித்து இன்றைய நாள், அதாவது டிசம்பர் எட்டாம் தேதி மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை வெளிப்படுத்துகிறது. அதன் பிந்திய தகவல்கள், இதுவரை கிடைத்திருக்கின்ற இறுதிக்கட்ட தகவல்கள் ஆகியவற்றை உங்களுக்கு தர வேண்டும் என்று யோசித்தேன். எனவே நேரலை அதற்கு மிக பொருத்தமானது என்று நினைத்தேன். அதை பற்றிய விடயங்களையும் கொண்டு வர காத்திருக்கிறேன். சர்வதேச செய்திகளாக அந்த செய்திகள் வரும் போது இன்னும் ஒரு சர்வதேச செய்தி வந்தது. அதாவது இது இலங்கையை பற்றிய ஒரு சர்வதேச செய்தி. இலங்கையிலே வடபால் வாழ்வெட்டுக்கள் மற்றும் மாஃபியா தாக்குதல்கள், அதுபோல பல்வேறு கொள்ளை கொலை சம்பவங்களோடு சம்பந்தப்பட்டிருந்தது ஆவா குழு என்று அறியப்பட்ட குழு. இதன் தலைவர்களாக பல பேர் சொல்லப்பட்டிருந்தார்கள். ஊடகங்கள் மூலமாக முதலில் தலைவராக ஒருவர் வெளிப்படுத்தப்பட்டார். பின்னர் போலீசார் மூலமாக முன்னைய ஆட்சி காலத்திலே போலீசாரின் உதவியோடு இன்னொருவர் ஆவா குழு தலைவராக கொழும்பிலே அடையாளப்படுத்தப்பட்டிருந்தார். அதற்கு பிறகு இப்போது இந்த ஆவா குழுவின் தலைவராக அடையாளப்படுத்தப்பட்ட ஒருவர் வெளிநாடுகளில், குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளில் வாழ்ந்து வந்ததாக சொல்லப்பட்டது. அவர் பிரான்ஸ் நாட்டுக்கு சொந்த, அதாவது பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்தவர் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. கனடாவில் இடம்பெற்ற ஒரு கொலை சம்பவத்தோடு, கனடாவில் இடம்பெற்ற சில சம்பவங்களோடு தொடர்பட்ட ஒருவராக இருந்தவர் பிரான்ஸ் நாட்டில் இடம்பெற்ற ஒரு சம்பவத்துக்காக இப்பொழுது கைது செய்யப்பட்டு கனடாவிலிருந்து நாடு கடத்தப்படுகிறார் என்று சொல்லி செய்தி வெளியாகி இருக்கின்றது. இது தவிர இலங்கையில் இப்பொழுது பேசப்படுகின்ற மிக முக்கியமான பிரச்சனை இந்த அரிசி மாஃபியா, அரிசி ஆலை உரிமையாளர்கள் ஜனாதிபதியுடன் நேற்றைய நாளில் இடம்பெற்ற சந்திப்புக்கு பிறகு இன்னும் அதற்கு இணக்கம் தெரிவிக்காதது, இல்லாவிட்டால் முரண்டு பிடிப்பது போன்ற பல்வேறு விடயங்கள் வெளியாக இருக்க, இந்த நாளில் ஜனாதிபதி நேற்றைய நாளின் கூட்டத்துக்கு பிறகு எடுத்த சில நடவடிக்கைகளின் அடிப்படையில் இன்றைய நாளில் இடம்பெற்றிருக்கின்ற முன்னேற்றகரமான நடவடிக்கைகள், அரிசி இறக்குமதி, அரிசிக்கு தட்டுப்பாடு இருக்கிறதா இல்லையா, விலை கட்டுப்பாடு பற்றிய விடயங்கள் என்ன, மக்கள் மத்தியில் இப்பொழுது அரிசி பற்றி இருக்கின்ற நிலைப்பாடு என்ன, அதுபோல் உப்பு தட்டுப்பாடு மற்றும் இதர விடயங்கள் பற்றி பேசப்படுகின்ற பிந்திய நிலவரங்களை சரியான தகவல்களோடு உங்களுக்கு கொண்டு வர வேண்டும் என்று யோசிக்கிறேன். அவை பற்றிய விடயங்களோடு முதலில் ஆரம்பிக்கலாம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்குக்கும் அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கும் இடையில் நேற்று நாள் சந்திப்பு இடம்பெற்றது, டிசம்பர் ஏழு. இந்த சந்திப்பின் மூலமாக அரிசிக்கான கட்டுப்பாட்டு நிர்ணய விலையை அறிவித்திருந்தார் ஜனாதிபதி. இந்த விலையை தாண்டி யாரும் விற்கக்கூடாது, இதை மீறுவோருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நேரடியாக எச்சரிக்கை விடுத்திருந்தார். இருநூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் ஒரு கிலோ நாட்டு அரிசியின் மொத்த விற்பனை விலை, அதாவது இலங்கையிலே உற்பத்தி செய்யப்படுகின்ற நாட்டு அரிசியின் விலை, இலங்கையிலே அதிகமான மக்களால் நுகர்வு செய்யப்படுகின்றது இந்த நாட்டு அரிசி. சில்லறை விலை இருநூற்றி முப்பது ரூபாய், அதாவது பொதுமக்களுக்கான விலை இருநூற்றி முப்பது ரூபாய் என்று சொல்லி நிர்ணயம் செய்யப்பட்டது. ஆனால் அரிசி ஆலை உரிமையாளர்களை பொறுத்தவரையில் நேற்று நாளிலே ஜனாதிபதியோடு இடம்பெற்ற உரையாடலும் அவர்கள் கேட்டது இதன் சில்லறை விலை இருநூற்றி நாற்பது ரூபாய்க்கு இங்கே கொண்டு வர சொல்லி. ஆனால் ஜனாதிபதியினால் ஒரு கிலோ சம்பாவின் சில்லறை விலை இருநூற்று நாற்பது ரூபாய் என்றும் கீரி சம்பாவின் சில்லறை விலை இருநூற்று அறுபது ரூபாய் என்றும் அவர் இங்கே தீர்மானத்தை சொல்லியிருந்தார். இது முன்னைய ஆட்சி காலத்தை விட விலை அதிகம்தான். ஆனால் இந்த காலத்தில் இப்பொழுது நிலவுகின்ற தட்டுப்பாட்டுக்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுகின்றன. அதை விட இந்த அரிசி மாஃபியா என்று சொல்லப்படுகின்ற விடயத்தை ஊடகங்கள், அநேகமாக ஜனாதிபதிக்கு சார்பான ஊடகங்கள் என்று சொல்லப்படுகின்ற ஊடகங்களும் ஜனாதிபதியின் தரப்பிலே இருக்கின்ற அமைச்சர் வசந்த சமரசிங்க போன்றோரும் இந்த விடயத்துக்கு காரணம் அரிசி மாஃபியா என்று சொல்லி ஒரு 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 பதத்தை உருவாக்கி விட்டார்கள். இதன் உண்மைத்தன்மை என்ன என்ற கேள்வி மக்கள் மத்தியில் இருப்பது முக்கியமானது. பலரும் பல விளக்கங்களை கொடுத்து கொண்டு வருகின்றார்கள். குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் சகோதரர் டட்லி சேனநாயக்க, மன்னிக்கவும் டட்லி சிறிசேன, இவர் அங்கே பொலனறுவையில் மிகப்பெரிய அரிசி ஆலை ஒன்றுக்கு சொந்தக்காரர். அந்த பொலனறுவை மாவட்டமும் அனுராதபுரம் மாவட்டமும் தான் அதிக அளவில் அரிசி உற்பத்தியில் மேற்கொண்டு வருகின்ற மாவட்டங்களாக இருக்கு. அங்கேதான் அதிகமான அரிசி ஆலை உரிமையாளர்கள் இருக்கின்றார்கள். சிறு மற்றும் மத்திய வர்க்கத்தைச் சேர்ந்த அரிசி ஆலை உரிமையாளர்கள் பல்வேறு மாவட்டங்கள் இருந்தாலும் பெரிய அளவு அரிசி ஆலைகளை வைத்திருப்போர் பொலனறுவையை சேர்ந்தவர்கள். அவர்களது அரிசி ஆலை உற்பத்தியின் அடிப்படையில் அவர்கள் தங்களை தங்களது கைப்பிடியிலே தான் இந்த அரிசி விற்பனையையும் அதுபோல ஒட்டுமொத்த மொத்த விற்பனையும் தங்கள் கைவசம் வைத்திருக்க விலையை தீர்மானிப்பவர்கள் அவர்கள் தான் என்று பேச்சிருக்கிறது. எங்களுக்கு எல்லாம் தெரியும், இந்த அரிசி விலை ஒவ்வொரு நாளும் ஒரே விலையாக இருக்காது, வெவ்வேறு விலைகளில் மாற்றம் அடைந்து வருவதை பார்க்கிறோம். இது சூப்பர் மார்க்கெட்டுகளிலிருந்து சத்தோச மற்றும் நாங்கள் வாங்குகின்ற சில்லறை கடைகள் என்று பல்வேறு இடங்களிலும் இதே போன்ற நிலைதான். அநேகமாக சூப்பர் மார்க்கெட்டுகளில் வாங்குவோரை பொறுத்தவரையில் அவர்கள் பெரிய அளவில் இந்த விலை தடம்பலை அவதானிப்பதில்லை. ஆனால் ஒவ்வொரு நாளும் அன்றாடம் அரிசியை ஒரு கிலோ அரை கிலோ என்று வாங்குகின்ற மக்களை பொறுத்தவரையில் இது நாளாந்த மாறுபட்ட பருவதைகளில் இருப்பது மிக முக்கியமானது. அண்மை காலமாக நல்ல தரமுள்ள அரிசிகளை பதுக்கி விட்டார்கள் என்று பேச்சு இருக்கிறது. இந்த பதுக்கல் முறை மூலமாக தான் இவர்கள் தங்களுக்கேற்ற விலை நிர்ணயத்தை செய்து இந்த அரிசியை தாங்கள் இதுவரை காலமும் வைத்திருக்கின்ற மறைவாக இந்த குடோனில் பதுக்கி வைத்திருக்கின்ற, குடோன் என்று சொல்வார்கள், அந்த குடோனில் பதுக்கி வைத்திருக்கின்ற அரிசியை தாங்கள் நல்ல விலை ஒன்றுக்கு விற்பதற்காக அரிசியாலை உரிமையாளர்கள் பதுக்கி வைத்திருக்கின்றார்கள். இதைத்தான் அரிசி மாஃபியான்னு சொல்லி பல பேர் இங்கே குறிப்பிடுகின்றார்கள். குறிப்பாக தங்களது கட்டுக்குள்ளே இந்த ரைஸ் மில் ஓனர்ஸ் அரிசியாலை உரிமையாளர்கள் தான் இந்த விலை கட்டுப்பாட்டை தங்கள் கையிலே வைத்திருப்பதால் அரசாங்கத்துக்கே சவால் விடக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கின்றார்கள் என்று சொல்லப்படுது. குறிப்பாக இதிலே அரசியலும் சம்பந்தப்பட்டிருப்பதன் காரணமாக அரசியல் உரிமையாளர்கள் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக தங்களுடைய நடவடிக்கைகளை மேற்கொண்டு அரசாங்கத்தை திணறச் செய்வதற்கான முயற்சி ஒன்றை மேற்கொள்வதாக பரஸ்பரம் குற்றச்சாட்டப்பட்டு வருவதை நாங்கள் பார்க்கிறோம். இதற்கு பின்னால் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இருக்கிறார் என்றும் சிங்கள ஊடகங்கள் பல எழுதுகின்றன. ஆனால் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake நேற்று மேற்கொண்ட நடவடிக்கை மக்கள் சார்பாக மேற்கொள்ளப்பட்ட மிகச்சிறந்த நடவடிக்கை என்று பாராட்டியிருந்தேன். குறிப்பாக ஒரு நிர்ணய விலையை கொண்டு வந்தது. ஆனால் இந்த அரசியல் உரிமையாளர்கள் செயற்கையான தட்டுப்பாடு ஒன்றை உருவாக்க விளைவார்கள் என்ற விடயத்தை நான் சொல்கிறேன். கடந்த காலங்களில் இவ்வாறான செயற்கை தட்டுப்பாடு உருவாக்கப்பட்டிருந்தது. இது அரிசிக்கு மட்டுமல்ல, வேறு பல்வேறு பொருட்களுக்கு, பால்மா, குழந்தைகளுக்கான பால்மா, அதுபோல மக்கள் அத்தியாவசியம் பயன்படுத்துகின்ற பல பொருட்களுக்கு இவ்வாறான செயற்கை தட்டுப்பாடு உருவாக்கப்பட்டது கடந்த காலங்களில்.
முட்டையும் அவ்வாறுதான். ஆனால் முட்டை இந்த ஜனாதிபதி பதவியேற்றவுடன் சடுதியாக விலை குறைந்த வேளையில் பல பேரும் சொன்ன ஒரு விடயம், ஜனாதிபதி இதை கட்டுக்குள்ளே வந்துவிட்டார் என்பதை தாண்டி முட்டை மாஃபியாக்களை ஜனாதிபதி தன்னுடைய கைவசப்படுத்தி விட்டார் என்று சொல்லப்பட்டது. ஆனால் மறுபடி இப்பொழுது முட்டையின் விலை அதிகரித்திருக்கிறது. நாற்பத்தைந்து ரூபாய், குறைந்தபட்சம் நாற்பத்தைந்து ரூபாய், அதுக்கு அதை விட அதிகமாக விலையில் தான் முட்டை இருக்கிறது. இன்று முட்டை உற்பத்தியாளர்கள் ஒரு சிலர் தெரிவித்த தகவலின் அடிப்படையில் கிறிஸ்துமஸ் காலம் வரும்போது கேக்குகள் செய்வதற்கு முட்டை தேவைப்படும், பண்டிகை காலத்துக்கான முட்டை தேவைப்படும் என்ற அடிப்படையில் அந்த விலையை உயர்த்துவதற்கான திட்டம் இருப்பதாக சொல்லப்பட்டது. பிராய்லர் கோழி அதுபோல கோழி இறைச்சி ஆகியவற்றுக்கான விலை கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்படும் என்று சொல்லப்பட்டாலும் ஆயிரம் ரூபாயை தாண்டாது என்று நேற்றைய நாளில் இந்த கால்நடை பண்ணை உரிமையாளர்கள் சொல்லியிருந்தாலும் கூட இன்று பார்த்தால் பிராய்லர் கோழியின் விலை ஆயிரத்தி நானூறு ரூபாய், ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு மேலே தான் இருக்கிறது. எனவே இதை கட்டுக்குள்ளே வைத்துக்கொள்ள அரசாங்கம் என்னதான் தீர்மானங்களை எடுத்தாலும் சிலர் ஏகபோக உரிமைகளை தம் வசப்படுத்தி இருக்கின்றார்கள். இதனால் தான் ஜனாதிபதி இனி வரும் காலத்தில் அரசு இறக்குமதி இடம்பெறாது என்று சொல்லி தேர்தல் மேடைகளில் வழங்கிய வாக்குறுதியை மீறி அரசு இறக்குமதிக்கான அனுமதியை வழங்கியிருந்தார் என்பது எங்களுக்கு தெரியும். பண்டிகை காலத்துக்கு முன்னதாக டிசம்பர் இருபத்தைந்துக்கு முதல் வருகின்ற வாரத்தில் அரசு இறக்குமதி இடம்பெறும் என்று சொல்லி அறிவிக்கப்படுகிறது. எனவே அரிசி தட்டுப்பாடு இல்லாமல் ஆக்குவதற்கான இந்த முயற்சி இந்த முயற்சி ஒரு பக்கம் இருக்க, நேற்றைய நாளில் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இன்னொரு விடயத்தை சொல்லியிருந்தார். குறிப்பாக இந்த அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக்குவதாகவும், அதுபோல உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சின் அதிகாரிகளுக்கு அவர் வழங்கிய உத்தரவின் அடிப்படையில் இந்த அரிசியை பற்றி உடனடியாக பரிசோதனை செய்யப்படும். குறிப்பாக அரிசி ஆலைகளுக்கு சென்று நேரடியாக பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படும். அரிசிகள் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றனவா, அரிசி மூட்டைகள் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றனவா என்பது குறித்து சரியான முறையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று குறிப்பிட்டார். இன்று உடனடியாக இன்று காலையிலிருந்து பொலனறுவை அரிசி ஆலைகளில் விசேட சோதனை நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. பொலனறுவை பகுதியில் உள்ள அரிசி ஆலைகளில் இன்று தினசரி உற்பத்தி செய்யப்படுகின்ற அரிசியின் அளவு, தற்போதைய கையிருப்பு, அதுபோல சந்தைக்கு விநியோகம் செய்யப்படும் அரிசியின் அளவு தொடர்பான அறிக்கை பெறப்படும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டது. காரணம், பல இடங்களில் சிங்கள ஊடகம் ஒன்று சொல்லப்பட்டிருந்தது, சிங்கள ஊடகங்கள் சிலவற்றில் சொல்லப்பட்டிருந்தது, இப்படியான பெரிய பெரிய அரிசி ஆலைகளுக்கு செல்கின்ற வாகனங்கள், அதுபோல அரசு அதிகாரிகள் சென்றால் கூட வேறு கடைகள், அதுபோல கடை தொகுதிகள், சூப்பர் மார்க்கெட் போன்றவை அரிசி கொள்வனவுக்கு செல்லும் போது அவர்களுக்கு கூட லொரிகள் உள்ளே செல்வதற்கான அனுமதி வழங்கப்படாது என்று. அரிசி ஆலைக்கு சொந்தமான வாகனங்கள் மூலமாக மூட்டைகள் எடுக்கப்பட்டு வெளியே வைத்துத்தான் இவை பரிமாறப்படுவதாக. காரணம், அது முழுக்க முழுக்க ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதி போல அந்த அரிசி ஆலை உரிமையாளர்களால் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அதை மீறுவதற்காகத்தான் இந்த நடவடிக்கைகளை ஆராய்வதற்காக உண உடனடியாக உணவு அதாவது நுகர்வோர் விவகார அதிகார சபை மூலமாக உடனடியாக உணவு பரிசோதனையில் ஈடுபடுவோர் இவ்வாறு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தார்கள் என்று சொல்லப்பட்டது. எதிர்காலத்தில் அனைத்து அரிசி ஆலைகளிலும் இந்த தகவல்களை பெற்றுக்கொண்ட நாடு முழுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி நுகர்வோர் அதிகார சபை குறிப்பிடுகிறது. அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் இடம்பெற்ற சந்திப்பின் மூலமாக இன்று முதல் இந்த பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட வேண்டும், தொடர்ந்து வரும் பத்து நாட்களுக்குள் தட்டுப்பாடு இல்லாமல் உணவு வழங்கப்பட அரிசி வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டது. எனவே அந்த நடவடிக்கைகளில் ஒரு மந்தகதி இருப்பதாக உணரப்படுகிறது. பல்வேறு இடங்களில் இன்றைய நாளில் இன்னமும் அரிசி வந்து சேரவில்லை என்று சொல்லுவோர் பல பேர் இருக்கின்றார்கள். அதுபோல நிறைய சூப்பர் மார்க்கெட்டுகள் முதல் சதோசவில் ஒரு கட்டுப்பாடு ஒன்று கொண்டு வரப்பட்டது. ஒருவருக்கு மூன்று கிலோ ஐந்து கிலோ அரிசி வழங்கப்படும், அதுபோல மூன்று தேங்காய்கள் வழங்கப்படும். ஆனால் இன்று யாழ்ப்பாணம் மற்றும் இன்னும் சில நகர பகுதிகளில் சூப்பர் மார்க்கெட்டுகளில் கூட ஒருவருக்கு மூன்று கிலோ அரிசி மட்டுமே வழங்கப்படுவதாக சொல்லப்படுகின்றது. இது பற்றிய நடவடிக்கைகள் இங்கு எடுக்கப்பட வேண்டும். நுகர்வோர் பாதுகாப்பு அதிகார சபையிடம் இது பற்றிய முறைப்பாடுகளை முன்வைக்கலாம் என்று மக்களுக்கு சொல்லப்படுகிறது. எனவே இதன் அடிப்படையில் தான் தட்டுப்பாடு இல்லாமல் அரிசியை விநியோகிப்பதற்கு அரசாங்கம் தன்னால் முடிந்த அளவு நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்று உறுதி பூணப்பட்டிருப்பதாக அரசாங்கத்தின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்திருக்கிறார். இதே போல உப்பு இறக்குமதிக்கு இப்பொழுது அனுமதி வழங்கப்படுகிறது. உப்பு தட்டுப்பாடானது நிலவக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது. அதற்கான காரணம் அண்மை காலத்தில் பெய்த மழை என்பதை நான் நேற்றைய செய்தி தொகுப்பிலே சொல்லியிருந்தேன். எனவே உணவு உப்பு உற்பத்தியானது உப்படங்களிலே பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆனால் கடந்த இரண்டு வருடங்களில் உப்படம் உப்பு உற்பத்தி குறைந்ததை போல அப்படியான தகவல்கள் இல்லை. இது இந்த வாரத்தில் ஏற்பட்ட இந்த காலநிலை சீர்கேடால் தான் உப்பை சேமித்து வைக்க முடியாமல் போனதாக சொல்லப்படும். பாருங்கள் எவ்வளவு கேவலம் என்று சொல்லி, இது இந்த ஆட்சியாளர்களுக்கு மட்டும் இருக்கின்ற குறைபாடு அல்ல, கடந்த கால ஆட்சியாளர்கள் மீதும் சொல்லப்படுகின்ற விமர்சனம் தான். நான்கு பக்கமும் கடலால் சூழப்பட்ட ஒரு நாடு, பல்வேறு இடங்களில் உப்பளம் இலகுவாக உப்பு உற்பத்தி செய்யக்கூடிய நாடு இப்பொழுது உப்பை இறக்குமதி செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரு காலத்தில் இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கு அரிசி ஏற்றுமதி செய்யப்பட்டு வந்த நாடு இப்பொழுது அரிசியை இறக்குமதி செய்து கொண்டிருக்கிறது தொடர்ச்சியாக. சீனாவின் பிளாஸ்டிக் அரிசியையும் கடந்த காலங்களில் நாங்கள் பார்த்திருந்தோம். இதேவேளையிலே இந்த ஜனாதிபதியை பற்றி பல பேர் விமர்சனம் செய்கின்ற ஒரு விடயம் ஒன்று இருக்கிறது. ஜனாதிபதி பதவிக்கு வரும்போது இலங்கையிலிருந்து எரிபொருளை ஏற்றுமதி செய்வது பற்றியெல்லாம் பேசி வந்தார். வந்தவுடன் அவர்கள் இறக்குமதி செய்ய மாட்டோம் என்று சொன்ன விடயங்களைத்தான் முதலில் இறக்குமதி செய்ய வேண்டியிருக்கிறது என்று விமர்சிக்கின்றார்கள். எனவே இந்த இறக்குமதி கொள்கை, அதுபோல வெளிநாட்டு கொள்கை போன்ற விடயங்களில் அரசாங்கம் இப்பொழுது தவறு இழைப்பதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. நான் கூட நேற்றைய நாள் சுட்டிக்காட்டியிருந்தேன். இந்த விடயத்தில் பல பேரும் சொன்னார்கள் இந்த அரசாங்கத்துக்கு சிறிது கால அவகாசம் வழங்க வேண்டும் என்றெல்லாம் விமர்சனங்கள் வந்திருந்தன. ஒரு விடயத்தை சொன்னேன், சில விடயங்களுக்கு நாங்கள் நீண்ட கால அடிப்படையில் அவகாசம் வழங்கத்தான் வேண்டும். குறிப்பாக தீர்வு பிரச்சனைகள், மக்களின் நீண்ட கால பொருளாதார பிரச்சனைகள், அதுபோல இனப்பிரச்சனை தீர்வுகள் மற்றும் இதர விடயங்கள், காணி விவகாரங்கள் போன்ற விடயங்கள் குறித்து நீண்ட காலத்துக்கு அவர்களுக்கான அவகாசம் வழங்கலாம். ஆனால் தீர்க்கப்படக்கூடிய உடனடி பிரச்சனைகளுக்கு நேற்று ஜனாதிபதி அழைத்து இந்த அரசியல் உரிமையாளர்களோடு பேசியது போல உணவு கட்டுப்பாடு விலையை கொண்டு வருவதை போல ஏனைய விடயங்களை உடனடியாக தீர்க்கலாம். இதே போல இன்னொரு முக்கியமான விடயத்தை பொறுத்தவரையில் நாங்கள் பார்க்கக்கூடிய மற்றொரு முக்கியமான விடயம், மக்களுக்கு தட்டுப்பாடு இல்லாமல் உணவை வழங்கக்கூடிய நடவடிக்கைகள் எடுப்பது பற்றி அரசாங்கம் உறுதியான நடவடிக்கைகள் எடுக்கலாம், மீறுவோரை தண்டிக்கலாம். இதிலே இந்த மாஃபியாக்கள் என்று சொல்லி அரசாங்கத்தில் உள்ள தரப்பினரை குற்றம் சுமத்துகின்ற அளவுக்கு அரசாங்கம் அவர்களை பார்த்து குற்றம் சுமத்தி கொண்டிருக்க கூடாது. சட்டத்தை இறுக்கமாக்கி நடவடிக்கைகள் எடுக்கலாம் என்பதை தான் நாங்கள் சுட்டிக்காட்டி வருகிறோம். எனவே இது பற்றிய நடவடிக்கைகள் அரசாங்கத்தினால் எடுக்கப்படும் என்று சொல்லி கருதப்படுகிறது. அண்மை காலத்தில் இடம்பெறுகின்ற உடனடி இந்த செயற்கை தட்டுப்பாடுகள் போன்ற விடயங்கள் இனி எதிர்வரும் காலத்தில் இடம்பெறாமல் நடப்பதற்கும் அரசாங்கம் இந்த நடவடிக்கைகளை எடுக்கும். இதேவேளை சதோசவுக்கு ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளப்படுகின்ற தேங்காயின் அளவை இரட்டை இரண்டு மடங்காக்கி வழங்குவதற்கான நடவடிக்கைகளும் இப்பொழுது எடுக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. இன்னொரு செய்தி வெளியாக இருந்தது, ஜப்பான் அரசாங்கமானது இலங்கைக்கு முன்னூறு மில்லியன் ரூபாய் ரூபாயில் முன்னூறு மில்லியன் ரூபாய் இலங்கைக்கான உதவியை வழங்குகிறது. இந்த அண்மை காலமாக இடம்பெற்ற மழை வெள்ளப்பெருக்கு காரணமாக இடம்பெற்ற நிலவரங்களுக்காக. இந்த வேளையில் இன்று இதை பற்றிய விடயத்தையும் சொல்லிவிட்டு போலாம். வானிலை அவதான மையமானது மீண்டும் ஒரு எச்சரிக்கை ஒன்றை கொடுத்திருக்கிறது. நாளை நாளை முதல், அதுபோல நாளை மறுதினம் முதல் மீண்டும் ஒரு தடவை வானிலையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் பற்றிய செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. எனவே இது பற்றி நாங்கள் எச்சரிக்கை கொண்டிருப்பது மிக முக்கியமான ஒன்று.
எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி இங்கே பதியக்கூடும். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தொடர்ச்சியாக மழை வீழ்ச்சி அவதானிக்கப்படக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக திங்கள் மற்றும் செவ்வாய் ஆகிய நாட்களில் மழை வீழ்ச்சி அதிகமாக இருக்கும். தென்மேற்கு வங்காள விரிகுடா கடல் பகுதியில் அந்தமான் தீவுக்கு அருகில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக இந்த மாற்றம் இடம்பெறும் என்று கூறப்படுகிறது. பதினோராம் தேதி அளவில் இலங்கை மற்றும் தமிழகத்தை தாண்டிய தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பகுதியை அடையக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கிறது. எனவே நாளைய நாள், அதாவது இந்த ஒன்பதாம் தேதியிலிருந்து தொடர்ச்சியாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மழை நிலைமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இதன் காரணமாக ஏனைய மாவட்டங்களிலும் மழை பெய்யக்கூடும் என்று அறிவிக்கப்படுகிறது. இப்போது அடுத்த விடயத்துக்கு போவோம். ஆவா குழுவின் தலைவர் என்று சொல்லி சந்தேகிக்கப்பட்டு கனடாவில் இப்பொழுது கைது செய்யப்படுகின்றார் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த பிரான்சின் குடியுரிமை பெற்றவரான பிரசன்னா நல்லலிங்கம் என்பவர். இவர்தான் இப்போதைய ஆவா குழுவின் தலைவர் என்று குறிப்பிடப்படுகிறார். ஆவா குழுவின் தலைவர்களாக நாங்கள் அடையாளப்படுத்தப்பட்ட பலர் இப்போது அரசியலிலும் இறங்கி இருக்கின்றார்கள். அதுபோல அவர்களையும் அந்த காலத்தில் ஆவா குழுவின் தலைவர்கள் என்று அரசாங்கமும் பாதுகாப்புத்துறையும் அறிவித்திருந்தது, ஊடகங்கள் மூலமாக வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. பின்னர் மொரட்டுவையில் ஒருவர் கைது செய்யப்பட்டதாக அவரை ஆவா குழு தலைவர் என்று ஊடகங்கள் அடையாளப்படுத்தி போலீசார் மூலமாக அந்த தகவல் வெளியிடப்பட்டது. ஆனால் இப்பொழுது இந்த பிரசன்னா நல்லலிங்கம் என்பவர் தான் இலங்கையிலே ஆவா குழு தலைவராக இருந்தவர் என்று சொல்லியும் அவர் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டளவில் இலங்கையிலிருந்து தப்பிச் சென்று பிரான்சின் குடியுரிமை பெற்று இப்பொழுது இருப்பதாக சொல்லப்படுகிறது. இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இடம்பெற்ற ஒரு கொலை சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்காக பிரான்ஸ் நாட்டு அரசாங்கத்தினால் தேடப்பட்டிருந்தார். ஆனால் கனடாவில் அவர் தங்கியிருந்த வேளையில் பிரான்ஸ் நாட்டின் அறிவுறுத்தலுக்கு அமைய சர்வதேச காவல்துறை இன்டர்போல் அவருக்கு எதிரான பிடியாணையை பிறப்பித்திருந்தது. எனவே இப்போது கொலை சம்பவம் ஒன்று தொடர்பாக அவர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் டொரண்டோவில் கைது செய்யப்பட்ட அவர் தொடர்பான விசாரணைகள் அடுத்த மாதம் மே மாதம் வரையில் ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் பிரான்சுக்கு நாடு கடத்தப்பட உள்ளதாகவும் புகைப்படத்தோடு செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. குறிப்பாக இந்த பிரசன்னா நல்லலிங்கத்தை பொறுத்தவரையில் இந்த எக்ஸ்ட்ராடிஷன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நாட்டு அரசாங்கத்தினால் இன்னும் ஒரு நாட்டுக்கு விடுக்கப்படுகின்ற வேண்டுகோளின் அடிப்படையில் அவர் நாடு கடத்தப்படலாம். இது பிரான்ஸ் அரசாங்கத்துக்கும் கனடிய அரசாங்கத்துக்கும் இடையிலான நேரடி அரசியல் ராஜதந்திர உறவுகளின் அடிப்படையில் இவ்வாறு மேற்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக இவர் எதிர் கட்சிகளாக இல்லாவிட்டால் எதிர்க்குழுவாக இருந்து எல்சி பாய்ஸ் என்ற எதிர்க்குழுவைச் சேர்ந்த அபிராமன் பாலகிருஷ்ணன் என்ற ஒருவரை காய அவரை கொலை செய்து மற்றும் பலரை காயப்படுத்திய ஒரு சம்பவம் தொடர்பாகவே இவர் தேடப்பட்டு வந்திருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு இலங்கையில் இடம்பெற்ற சிவகுமாரன் ஜீவரத்னம் என்பவரது மரணம் தொடர்பாகவும் கொலை தொடர்பாகவும் இவர் தேடப்பட்டு வந்திருந்தார் என்பது கவனிக்கக்கூடும். இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு இவர் ஆரம்பத்திலே பிரான்சிலே இடம்பெற்ற மூன்று வருட சிறைவாசத்தின் அனுபவித்து வந்திருந்தார். பிரான்சில் இடம்பெற்ற ஒரு திட்டமிட்ட வன்முறை சம்பவத்தோடு தொடர்புடையதாக ஒரு உணவகத்திலே இடம்பெற்ற தாக்குதல் சம்பவமாக. எனவே பல்வேறு குற்றங்கள் சார்பாக தேடப்பட்டு வந்தவர் இப்போது வருகின்ற மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை இடம்பெறவுள்ள விசாரணைகளின் அடிப்படையில் அவர் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் வரை பிரான்சின் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருப்பார் என்று அறிவிக்கப்படுகிறது. இந்த செய்திகளோடு நாங்கள் இப்பொழுது சர்வதேச செய்திகளின் பக்கம் பார்வை செலுத்துவோம். Syria அண்மை காலமாக உள்நாட்டு யுத்தத்தால் மிக மோசமாக பாதிக்கப்பட்டு வந்த ஒரு நாடு. அந்த நாடு மிகப்பெரிய உள்நாட்டு யுத்தத்தை எதிர்கொண்டு இப்போதுதான் மீட்சி அடைகின்ற வழிமுறை இருப்பதாக கருதப்பட்டு வருகின்ற வேளையில் அந்த நாட்டை நீண்ட காலமாக ஆட்சி செய்து வந்த பஷார் Al Assad இப்பொழுது ஆட்சியிலிருந்து அகற்றப்பட்டுகின்றார். ஒரு கண் மருத்துவராக இருந்த ஒருவர், அவரது தந்தையார் முன்னை ஆட்சியாளர். எனவே பரம்பரை வழியாக ஆட்சியை பெற்றுக்கொண்டு ஒரு மன்னர் ஆட்சி போல இந்த ஆட்சியை உருவாக்கி கொண்டவராக பஷீர் Al Assad இருந்தார். தந்தை அவரது தந்தையாரின் ஆட்சி அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு அவர் வந்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு அப்போது அவரது தமையனாக இருந்த ஃபசால் என்பவர் ஒரு கார் விபத்திலே உயிரிழந்தார். பசார் அல் அசாத்துக்கு முன்னதாக மன்னிக்கவும், இப்பொழுது இருக்கின்ற பசார் அல் அசாத்தின் தந்தையார் அவரது ஆட்சியிலே இருந்த காலத்திலே அவரது தந்தையார் ஃபசால் தான் ஆட்சிக்கு வருவார் என்று கருதப்பட்டது. லண்டனில் கண் மருத்துவராக இருந்த பசார் Al Assad உடனடியாக அழைக்கப்பட்டு அவர் அடுத்த ஜனாதிபதிக்காக தயார் செய்யப்பட்டிருந்தார். ஆனால் இவரது ஆட்சி காலத்தில் தான் மிகப்பெரிய கொடுமைகள் சிரியாவிலே நிகழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் உள்நாட்டு யுத்தத்திலே இறந்திருக்கிறார்கள். Syria அப்போது மிகப்பெரிய பதட்டமான சூழ்நிலையில் இருந்த போது அவரது தந்தையார் தான் ஆட்சியிலே இருந்து ஒருவர். இவரது பசார் அல் அசாத்தின் குடும்பத்தினரை பொறுத்தவரையில் அந்த காலத்திலே அவரது ஆட்சியின் காலத்திலே சோவியத் யூனியனோடு மிக நெருக்கமான உறவை கொண்ட ஒருவராக இருந்தார். ஆனால் இங்கிலாந்திலே கல்வி கற்றவரின் அடிப்படையில் இவரது நெருக்கமான உறவுகள் இங்கிலாந்து, மேலத்தைய நாடுகள், அதுபோல அமெரிக்கா போன்ற நாடுகளோடு இவருக்கான உறவுகள் இருக்கும் என்று சொல்லி இங்கே கருதப்பட்டது. ஆனால் அன்வர் அல் சதாத்துக்கு பிறகு ஆட்சியிலே வந்த இவரது ஆட்சியை முறையில் வெளிநாட்டு ஜனநாயக ஆட்சியை இவர் கொண்டு போவார் என்று சொல்லி இங்கே கருதப்பட்டிருந்தது. ஆனால் அண்மை காலமாக Damascus ஸ்பிரிங் என்று சொல்லப்படுகின்ற கருத்து சுதந்திரத்தை பொறுத்தவரையில் அண்மை காலமாக எழுந்து வந்த யெமனில் முதலில் எழுந்து வந்த மக்கள் ஆட்சி, அந்த மக்களது புரட்சி சிரியாவிலும் பரவ ஆரம்பித்ததை தன்னுடைய இராணுவ கரம் கொண்டு மடக்கி ஒருவராக இவர் தென்பட்டிருந்தார். அண்மை காலமாக மக்கள் தொடர்ச்சியாக புரட்சியை மேற்கொண்டு, குறிப்பாக ஆயுதம் தாங்கிய புரட்சி, இராணுவத்திற்கு எதிரான புரட்சி, மறுபக்கம் அமைதியான புரட்சி, அதுபோல சமூக புரட்சி என்று பல்வேறு விடயங்களாக இங்கே இருந்தது. ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே Al Assad குடும்பம் சிரியாவை தன்னுடைய எறும்பு கரங்கள் கொண்டு ஆண்டு வந்தது என்று சொல்லி சொல்லப்பட்ட நிலையில் மக்களது கொந்தளிப்பு புரட்சி காரணமாக இப்போது அவர் ஆட்சியிலிருந்து அகற்றப்படுகிறார். சிரியாவில் இடம்பெற்று வருகின்ற உள்நாட்டு யுத்தத்தில் மூன்று நாடுகளின் தலையீடுகள் நேரடியாக இருப்பது வெளிப்படை. ஒன்று சிரியாவோடு சம்பந்தப்பட்ட சம்பந்தப்படாத ஈராக், அதுபோல ஈரான் ஆகிய நாடுகள் ஏதோ ஒரு விதத்தில் மறைமுகமாக தங்களுடைய ஆட்சிக்கரங்களை கொண்டு வந்திருக்கின்றன. ஈரானோடு சேர்ந்து ரஷ்யாவும் தன்னுடைய உதவிகளை சீரா சிரிய அரசாங்கத்துக்கு வழங்கி வருகிறது. சிரியாவுக்கு எதிராக போராடி வருகின்ற சிரிய அரசாங்கத்துக்கு எதிராக போராடி வருகின்ற குழுக்களுக்கு அமெரிக்கா மற்றும் அமெரிக்காவின் சார்பு நாடுகள் தங்களுடைய உதவிகளை கொண்டு வருகின்றன. எனவே இப்பொழுது அதிபர் பசீர் Al Assad பசார் Al Assad இரண்டாயிரமாம் ஆண்டு பதவிக்கு வந்திருந்தார். இருபத்தி நான்கு ஆண்டுகள் ஆட்சி செய்த அவர்தான் இந்த நாளில் மக்களது போராட்டத்தின் காரணமாக அகற்றப்பட்டிருக்கின்றார்கள்.
கடந்த இருபது ஆண்டுகளில் ஐந்து லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் சிரியாவின் உள்நாட்டு யுத்தம் காரணமாக. அதுபோல பல்வேறு லட்சக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். ஆனால் கடந்த புதன்கிழமை இடம்பெற்ற ஒரு தாக்குதல் சம்பவம் ஒன்று மிகப்பெரிய தாக்குதல் சம்பவமாக இருந்தது. அத்தோடு சேர்த்து கிளர்ச்சியாளர்கள் சிரியாவின் இரண்டாவது பெரிய நகரமான புராதன பெருமைமிக்க அலப்போவை கைப்பற்றியிருந்தார்கள். சிரிய ராணுவம் வீழ்ச்சி அடைந்ததை அடுத்து தலைநகர் டமாஸ்கஸுக்கு இந்த கிளர்ச்சி படை முன்னேறியிருந்தது. இந்த கிளர்ச்சி படைக்கு ஆதரவாக மக்களது போராட்டமும் ஜனநாயக ரீதியில் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. ரஷ்யா, ஈரான், அதுபோல ஈரானிய ஆயுத குழுக்களின் ஆதரவோடு அதிபர் Al Assad தலைமையிலான அரசாங்கம் நாட்டின் பெரும்பாலான நகரங்கள் மீது தொடர்ச்சியாக தாக்குதலை நடத்தி வந்தது. மக்கள் குடியிருப்பு பகுதிகளிலும் அரசாங்கத்தின் தாக்குதல்கள் இங்கே இடம்பெற்றன. ஆனால் சிரிய ஜனநாயக படை என்று சொல்லப்படுகின்ற படை மக்களது ஆதரவை பெற்ற ஒன்றோடு அமெரிக்காவின் மறைமுக ஆதரவும் இருந்தது. இதுபோல குர்திஷ் இனக்குழு தலைமையிலான கூட்டணியும் அவர்களது ஒரு பக்க போராட்டத்தை நடத்தி வந்தார்கள். இப்போது இந்த குழுக்களின் முயற்சியின் அடிப்படையில் சிரியாவின் அரசாங்கமானது அகற்றப்பட்டு சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸில் சிரிய ஜனாதிபதி பஷார் அல் அசாத்தின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்திருப்பதாக என்று அறிவித்து, கிட்டத்தட்ட இலங்கையில் இடம்பெற்ற அரகலய அந்த மக்கள் எழுச்சி போராட்டத்தில் என்னென்ன நடந்தனவோ அதே போன்ற காட்சிகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஜனாதிபதி மாளிகைக்குள் புகுந்து வெற்றி கொடியை நாட்டி வைத்திருந்தார்கள். அங்கே அந்த ஜனாதிபதி மாளிகையை அவர்கள் கைப்பற்றிய காட்சிகளை தங்களுடைய செல்பேசிகள் மூலமாக நேரலை ஆட்சி நேரலை காட்சியாக காண்பித்திருந்தார்கள். ஆட்சி அதிகாரத்தை மக்கள் வசப்படுத்தி விட்டோம் என்று சொல்லி அவர்கள் அறிவித்திருந்தார்கள். இதெல்லாம் பகிரங்கமாக அவர்கள் வெளிப்படுத்திய விதத்தை பார்க்கும்போது எங்களுக்கு இலங்கையிலே கொழும்பிலே காலிமுகத்திடலிலும் இந்த ஜனாதிபதி மாளிகையிலும் இடம்பெற்ற பல்வேறு சம்பவங்கள் பொறுத்தான் இருந்தது. அதுபோல கோட்டாபய ராஜபக்சே எப்படி இரவோடு இரவாக நாட்டை விட்டு தப்பிச் சென்றாரோ, ஆனால் இன்று போராட்டம் கைவிடப்பட்ட போன பிறகு இலங்கையிலாவது இரண்டு நாட்கள் பதுங்கி இருந்தார்கள். இங்கே உடனடியாக அவர் புறப்பட்டு போய்விட்டார். உடனடியாக விமானத்தினூடாக அவர் வெளிநாடு புறப்பட்டு சென்றதாக ஆரம்பத்திலே அறிவிக்கப்பட்டாலும் இப்போது ரஷ்யாவுக்கு அவர் சென்று ரஷ்யாவின் அடைக்கலத்தை கோரியிருப்பதாகவும் ரஷ்யா அவருக்கு அடைக்கலத்தை வழங்கி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. சிரியாவில் அரசு மற்றும் பொது நிறுவனங்கள் உத்தியோகபூர்வமாக கையெடுக்கப்படும் வரையில் முன்னாள் பிரதமரின் கண்காணிப்பில் இருக்கும் என்று கிளர்ச்சியாளர்கள் இப்பொழுது அறிவித்திருக்கின்றார்கள். அதுபோல சிரிய மக்களால் தெரிவு செய்யப்படுகின்ற ஒருவருக்கு ஆட்சி பொறுப்பை வழங்குவதற்கு முன்னாள் பிரதமர் தான் தயாராக இருப்பதாக அறிவித்திருக்கிறார். இதுதான் இப்போதைக்கு பிந்தி கிடத்திருக்கின்ற புதிய தகவலாக இருக்கிறது. அந்த நாட்டிலே அமைதி நிலவ வேண்டும் என்று இப்பொழுதே பல்வேறு நாடுகளின் கோரிக்கைகள் எழுந்திருக்கின்றன. குறிப்பாக சிரியாவுக்கு அருகே உள்ள நாடுகளான மொரோக்கோ மற்றும் எகிப்து, அதுபோல ஜோர்டான் போன்ற நாடுகள் சிரியாவில் அமைதியை கொண்டு வருவதற்கும் மக்களை தனிவிலே வைத்திருப்பதற்கும் தங்களுடைய உதவிகளை வழங்குவார்கள் என்று கருதப்படுகிறது. அரபுலக நாடுகளின் கூட்டமைப்பு இதுவரை எந்த ஒரு அறிவிப்பையும் எடுக்கவில்லை. இதே வேளையில் இஸ்ரேல், ஈரான் மற்றும் ஈராக் போன்ற நாடுகளுக்கான ஆஹ் அந்த மக்களது எதிரொலி இல்லாவிட்டால் எதிர்ப்புகள் இல்லாவிட்டால் ஆமோதிப்புகள் ஆகியன எவ்வாறு இருக்கும் என்று இங்கே கருதப்படுகிறது. இதேவேளை ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகமான அன்டோனியோ குட்டரஸ் இப்பொழுது சிரியாவின் சர்வாதிகார ஆட்சி முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருப்பதை தாங்கள் மகிழ்ச்சியுடன் வரவேற்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். பதினான்கு வருடகால கொடுமையான யுத்தமானது முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருப்பதாக இந்த சம்பவத்தை தான் பார்ப்பதாகவும், இதன் அடிப்படையில் சிரிய மக்கள் இனி வன்முறைகளை தூண்டாமல் அமைதியான முறையில் தங்களுடைய மக்களது அடிப்படை உரிமைகள் பாதுகாக்கப்படும் வகையில் நடந்து கொள்ளுமாறு அவர் வேண்டுகோள் ஒன்றை முன்வைத்திருக்கிறார்.
இதேவேளை அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் ஒரு முக்கியமான ஊடக சந்திப்போது இன்று நாளில் ஏற்பாடு செய்திருக்கின்றார். சிரியாவின் இந்த நிலவரங்கள் குறித்து அமெரிக்காவின் கருத்துக்களை பற்றி சொல்லியிருப்பதாக தெரிகிறது. ஆனால் சிரியாவின் இந்த உள்நாட்டு யுத்தம் காரணமாகவும் இப்போது இடம்பெற்ற அண்மைக்கால இந்த கடந்த வாரம் இடம்பெற்ற யுத்தத்தின் காரணமாகவும் இன்னொரு பக்கம் அதிபர் அகற்றப்பட்ட பிறகும் கிளர்ச்சி படைகள் இனி எப்ப எப்படியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும், அதுபோல இராணுவத்துக்கும் கிளர்ச்சி படைகளுக்கும் இடையிலான அண்மைக்கால மோதல்களின் அடிப்படையிலும் லெபனானுக்கே அதிகமான பாதிப்பு ஏற்படுகிறது. லட்சக்கணக்கான மக்கள் லெபனானின் எல்லை வழியாக இடம்பெயர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் அதிகமானோர் இஸ்ரேலுடன் இடம்பெற்ற யுத்தத்தின் காரணமாக சிரியாவுக்குள் அடைக்கலம் கோரியிருந்த லெபனானிய அகதிகள் என்று கருதப்படுகிறது. எனவே இவர்களை இனி சமாளிப்பதற்கான நடவடிக்கைகள் இனி வரும் நாட்களில் மேற்கொள்ளப்பட வேண்டும். அதற்கான உடனடி நடவடிக்கைகளை உலக நாடுகள் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று லெபனான் இப்பொழுது வேண்டுகோளை முன்வைத்திருப்பது முக்கியமானது. Syria நோக்கி பல பேரின் பார்வையும் திரும்பி இருக்கிறது. அதுபோல சிரிய மக்களுக்கு உதவிகளை வழங்க இனி பன்னாட்டு உதவிகளும் வந்து சேரும் என்று கருதப்படுகிறது. அவதானித்திருப்போம். பிந்திய கள நிலவரங்களை பற்றிய விடயங்களை தனித்தொகுப்பாக நாடிய தினம் கொண்டு வருகிறேன். இன்றைய நாளில் இந்த நேரலை செய்திகளில் இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன். நேற்றைய நாளின் செய்திகளுக்கு ஏராளமான பதில்களும் அதுபோல எதிர்வினைகளும், எதிர்வினைகள் சொல்லும்போது அது ஆதரவானதாகவும் இருக்கலாம், எதிரானதாகவும் இருக்கலாம். பல்வேறு விமர்சனங்களும் கருத்துக்களும் கேள்விகளும் வந்திருந்தன. முடியுமானவரை அநேகமானவற்றுக்கு நான் நேர்மையாக வெளிப்படையான பதில்களை வழங்கியிருக்கிறேன். இந்த செய்திகளுக்கு உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் தாராளமாக கொண்டு வாருங்கள். இந்த தொடர்பாடுதான் எங்களுக்கு இடையிலான ஜனநாயக உரிமையாக இங்கே செல்லக்கூடியது. ஒரு ஊடகவியலாளர் அடிப்படையில் எப்போதும் இருக்கின்ற ஊடக அறத்தின் அடிப்படையில் மக்களுக்கு தெளிவூட்டலை வழங்க வேண்டியதும் அறிவூட்டலை வழங்க வேண்டியதும் மாயங்கள் மாயத்திரைகள் இருந்தால் அவற்றை கிழித்து உண்மையை வழங்க வேண்டியதும் என்னுடைய கடமை என்று எப்போதும் நான் மனதிலே கொள்கிறேன். இதனால் எதிர்ப்புகள் இருந்தாலும் விமர்சனங்கள் இருந்தாலும் உண்மையை சொல்வதில் நான் பின்னிற்க போவதில்லை. அதை எப்போதும் தெளிவாக தந்து கொண்டிருப்பேன். என்னுடைய ஊடகரம் அப்படியான. இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். ஆரம்பித்திருக்கும் இந்த புதிய வாரம் உங்கள் அத்தனை பேருக்கு மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தெளிவையும் கொண்டு வந்து தரட்டும். சந்திப்போம்.